என்னடா வந்துச்சா?
வணக்கம்.
கட்டான உடல் அழகி, கந்தர்வ கண்ணழகி, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்க சொல்லழகி, பார்க்க பரவச காட்டும், பேசு வார்த்தையில் போதியிட்டும், பாடு வானம் பாடி. அப்படி இருக்க நானும் இந்நாட்டு தளபதியாருக்கு அந்தரங்க காதலியாக கற்சிலை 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 என்று பெயர் பற்றி எவ்வித குறியில்லாமல் சீர சிறப்பாடு பார்த்து வருகின்றேன். அனைத்து என்னுடைய அந்தரங்க காதலனை சந்திப்பது வழக்கம். நான் வருவேன் என்று அவரை வடிமுறை வைத்து காத்துக் கொண்டிருப்பார். சென்று என்னுடைய காதலை பார்க்கலாமே.
பட்டாம்பூச்செடி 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 பல பழனு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்துரு மாமா முன்னாடி.
அப்படியா?
அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா,
என் செல்லு கொடுப்பலாம்.
கன்னத்திலே உமா கொடுக்க. பல பழனு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்துரு மாமா முன்னாடி.
என்னங்க?
அழகே அழகே உன்னை மனைவி ஆக்கவா.
கணவன கையை பிடிக்கணும்.
தப்பு தாண்டா பண்ணதில்ல, பொய்யை கூட சொன்னதில்ல நானு.
அது நானு.
தப்பு தாண்டா பண்ணதில்ல, பொய்யை கூட சொன்னதில்ல நானு. அது நானு.
அப்படியா?
நாலு பேர் மத்தியிலே குங்குமத்தை நெத்தியில நானு. உப்புருஷன் நானு.
ஆமா.
அது நானு. கைவிட மாட்டேன்.
அத்தா.
நாம் இருவரும் இப்படிதான் காதல் பறவைகள்.
அப்படியா?
என்னங்க, இத பாருங்களேன். உங்களுடைய மனதில் இருக்கும் சந்தோஷங்களை அழிவெல்லாம் பட்டு என் மனசுல இருக்கும் சந்தோஷம் யாருக்கிட்ட சொல்லுவேன்? அதனால என் சந்தோஷத்தை தானே சொல்லியாகணும். அத்தா, இருவரும் சந்தோஷமா இருக்கலாமா? பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு தோட்டிலே. ஒரு பொண்ணை பாரு தோட்டிலே, அட நீதான் எனக்கு மாப்பிள்ளை.
மேலே ஏற போகிறான் பாலா.
ஊரிலே
போய் வா.
என்னாட்ட ஒரு பெண்ணு இல்லை, எங்க ஊரிலே. பொள்ளாச்சி இந்த பெண் இருக்கா, இவ சின்ன சிரிப்பு ஐஸ்வர்யா போலேதான் சிரிப்பு. வாங்க. போல தைலாக இந்த பெண் இருக்கா, இவ சின்ன சிரிப்பு ஐஸ்வர்யா போலேதான் சிரிப்பா. மண்பதற்குள் மாப்பிள்ளை ரொம்ப அழகுதா, இவ துள்ளு ஸ்டைல பார்த்தாக்கா தோணு. அட முத்தாத்தான ஊர்கோல பின்னே போகுது. முத்திரத்திர பல்லாக்கு முன்னே போகுதா, அட முத்தாத்தான ஊர்கோல பின்னே போகுதா. காரத்தை ஓயாம கொட்டி கொடுக்குதா, அட தையா தந்தனா ஆட்டம் தான் இங்கே நடக்குது. நல்லா தானே இருந்தீங்க, உங்க முகமே சரியில்லையே. என்ன பாருங்க இப்படி.
என்னங்க உங்ககிட்ட தானே பேசுறது. வரும்போது நல்லா கல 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 கலன்னு சந்தோஷமா தான் இருந்தீங்க. இப்ப என்னாச்சு? உங்க மனசுல என்னமோ தயக்கம் இருக்குது, என்கிட்ட சொல்ல மாட்டேன். என்னங்க என்னங்க, உங்களுடைய முகத்தை பார்த்து உங்களுடைய உள்ளமாகப்பட்டது எந்த நிலையில் இருக்குது என்று கண்டு அறிந்தவள் நான் ஒருவள் மட்டுமே. சேத்தில் முளைத்த செந்தாமரை போல பிரகாசமா ஜொலிக்க வேண்டிய முகமாகப்பட்டது இப்படி வாடி வதங்கி தரை பார்த்து தொங்கப்பட்டிருக்கிறதே, காரணம் என்னங்க? என்னங்க ஆச்சு சொல்லுங்க.
கட்சியை அரண்மனையில எனக்கு அவமானம் நேர்ந்து விட்டது. கட்சியிலே அவமானம் நேர்ந்து விட்டது.
அரண்மனையில் உங்களுக்கு பெருத்த அவமானமா?
உண்மைதான்.
யாரால் அவமானம் நேர்ந்தது, எதனால் அவமானம் நேர்ந்தது, என்ன நடந்தது விளக்கமாக சொல்லுங்க.
அப்படியா? வாய்ப்படி கூறுகின்றேன்.
என்னங்க இவ்வளவு நடந்து இருக்கிறது, பார்த்து விட்டு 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 சும்மாவா வந்தீங்க?
இதுதான் நடந்து முடிந்த கதை.
ஏங்க என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் ஒரு வழி பண்ணிடுறேன். ஒரு பெண்ணால முடியாது எதுவும் கிடையாதுங்க. ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்ன ஒரு பெண்ணினை தான் வீணையை வாசிக்க முடியும். அதே விரலால விஷத்தை கலக்க முடியுங்க. நீங்க புள்ளி வைங்க, அதை சுத்தி ரங்கோலி கோலமே போட்டு காட்டுறேன். நீங்க சிறிய கோடிக்கீங்க, இங்கிருந்து மேட்டு முழுவதுக்கு பைபாஸ் ரோடே போட்டு காட்டுறேன். நீங்க விரல விட்டுங்க, அம்மா நான் வரலையும் எனக்கு காத்திருக்கேன். ஒரே கலக்கு ஒரே குலுக்கு கச்சிதமா காரித்து முடிப்ப. அந்த கட்சியில மனக்கவலை நீங்கி நீங்க வாங்க, ஓய்வு எடுத்துக்கொண்டு நம்ம இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
கட்சியிலே மன்னர் குடும்பத்திலே இந்நாட்டு இளவரசியாருக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கப் போகிறது.
மஞ்சள் நீராட்டுவியா யாருக்கு?
இந்நாட்டு இளவரசியாருக்கு அந்த மஞ்சள் நீராட்டு விழாவில் நீ கலந்து கொள்ள வேண்டும்.
அப்படியா? நான் கலந்து கொண்டு போது நிறுத்துங்க.
எனக்கு நீ தங்கையாக நடிக்க வேண்டும்.
யாருக்கு யாரு தாங்கியாக நினைக்க வேண்டும்? நீங்க யாருங்க? என்னுடைய காதலர். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட சபையில உங்களை நான் நன்னாட இருப்பதா? ஒரு பொழுது நடக்கவே நடக்காது. இதே இடத்துல என் உயிரை விட சொல்லுங்க. சத்தியமா உங்களுக்காக என் உயிரை கூட விட்டுடுவேன். ஆனா ஒரு பொழுது உங்களை அண்ணாட சொல்ல மாட்டேன். அரண்மனைக்கு வரல போங்க.
கட்சிலை சற்று வாய்ப்படி.
என்னங்க
உண்மையாகவா எனக்கு நீ தங்கையாக நடிக்கப் போகின்றாய்?
பிறகு
சும்மா விளையாட்டுக்காக ஏன் உண்மைன்னு நினைச்சியா நீ?
சும்மாவா? நான் கூட சீரியஸா நினைச்சுக்கிறேங்க. என்னை கழட்டி விட்டு வேற எவ்வளவு பூச்சி போவேன்னு சொல்லிட்டு.
அப்படியா?
என்னங்க இவ்வளவுதானே?
ஆமா,
சிறப்பா செஞ்சு முடிச்சிடலாம். போகலாமா?
புறப்பட அரண்மனை சந்திக்கலாம்.
ஏய்.